ஹலோ மக்கள், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, Thangalaan ஆகஸ்ட் 15 ரிலீஸ் ஆக போகுதுங்க. அதுக்கான ப்ரமோஷன்லாம் சும்மா பரபரப்பாக போயிட்டுருக்கு. ஸ்டேட் டு ஸ்டேட்டு, ஊருக்கு ஊர் தாண்டி போய் ப்ரமோஷன் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ வந்து பக்காவாக பண்ணிகிட்ருக்காங்க, பாராட்டி ஆகணும். இதில் என்ன ஆச்சுன்னா, நேற்று ஒருத்தன் வந்து தேவையில்லாத ஒரு கேள்வி கேட்டான். விக்ரம்லாம் எவ்வளோ ஒரு பயங்கரமான ஆக்டரு, ஒரு லெஜெண்ட்ரி ஆக்டரு, ஒரு டைமண்ட் மாதிரி இங்கே தமிழ் சினிமாவுக்கு விக்ரம் மாதிரி வந்து ஒரு ஹீரோலாம். அவன் என்ன கேட்குறான்னா, சூர்யா அஜித் லெவலுக்கு உங்களுக்கு ஃபேன்ஸ் இல்லைன்னு என்ன பைத்தியமாக பண்ணுறான். ஏன்டா நீ சொல்கிற அஜித்து, இப்போ நானும் விஜய் ஃபேன் தான், அவனா கமர்ஷியல் ஹீரோடா, அவங்களாம் ஒரு ரூட்டை போயிட்டுருப்பாங்க. விக்ரம்லாம் வந்து அவர் வந்து கிளாஸாகவும் நடிப்பார், மாசாகவும் நடிப்பார். தன்னை வருத்தி விக்ரம் மாதிரி வருத்தி நடிக்கணுமா? விஜயே சொல்லியிருக்காரு, பிதாமகன் மாதிரிலாம் என்னால் நடிக்கவே முடியாது, அதெல்லாம் வந்து விக்ரம் தான் பண்ணணும் அப்படின்லாம் ஒரு டைமில் இன்டர்வியூலாம் கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி சக நடிகர்களே மரியாதை கொடுக்குற ஆக்டர் தான் என் விக்ரம். நீ பார்க்கலாம், எல்லா நடிகருக்கும் ஹேட்டர்ஸ் இருப்பாங்க, விக்ரம் பற்றினா அவ்வளோ ஹேட்டர்ஸே இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு நடிகர் வந்து விக்ரம் தான் அப்படின்னு அந்த ஸ்டேஜில் ஒருத்தன் சொல்லியிருப்பான். ஓகேவா? எனக்கு அபிஷேக் சொல்லிட்டான்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி ஆக்டர் விக்ரம். ஆனால் விக்ரம் அது கூல பதில் சொல்லியிருப்பார், தம்பி நான் கொடுக்காத ஹிட்டே இல்லை, நான் எல்லாமே கொடுத்துருக்கேன் அண்ட் என்ன இதுன்னு சொல்லிட்டு. பட் இருந்தாலும் எனக்கு அது மட்டுமே போதாது தம்பி, அடுத்த லெவலுக்கு தமிழ் சினிமா கூட்டிகிட்டு போகணும், நான் வந்து அடுத்த லெவல் கேரக்டர் பண்ணணும், அந்த மாதிரி கேரக்டர்லாம் பண்ண பண்ணி தான் இப்போ நான் Thangalaan வரைக்கும் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உனக்கு என்னோட மாஸ் தெரியணும்னா தேட்டரில் போய் பாரு தம்பி.
ஸோ இந்த மாதிரி கூலாக அழகாக அவனுக்கு வந்து பதில் சொன்னார். கேட்டார், அப்புறம் என்னன்னு கேட்டார், நீ யார் ஃபேனுன்னு கேட்டார். அவன் என்ன சொன்னான், பைத்தியக்காரன், நான் வந்து எங்கள் அப்பா அம்மாவோட ஃபேனுன்னா. ஓ, நல்லா சமாளிக்கிற தம்பி. அப்புறம் இன்னொருத்தர் சொன்னார், சார் உங்கள் படம் அன்னியன் படத்தை நான் நிறைய தடவை பார்த்துருக்கேன், அது வந்து ரொம்ப பிடிக்கும் எனக்கு, அதனால் அவர்கிட்ட சொல்லுங்கள் அப்படி சொல்லிட்டு அந்த கேள்வி கேட்டான் அந்த மாதிரி லூஸு. அப்புறம் வந்து மேடையிலே கூப்பிட்டு அவனை வந்து சும்மா இது பண்ணி அமிச்சார். ஸோ அதான் அந்த மாதிரி வந்து ப்ரமோஷனில் வந்து இந்த மாதிரி அஃப்கோர்ஸ் சில இப்போல்லாம் ஜேர்னலிஸ்ட்லாம் ஜேர்னலிஸ்ட்டாக இருக்காங்க, எல்லாம் பைத்தியக்காரெல்லாம் ஜேர்னலிஸ்ட் ஆகிட்டான். எவனோ சிபாரிசில் வந்துடுவாங்க போல இருக்குது. தகுதியில் நம்ம ஊரில் எவன் எங்கே இருக்கான்? சரி, அதுக்குள்ளே போக தேவையில்ல. ஸோ ஆக மொத்தம் இந்த படம்லாம் பார்த்தீங்கன்னா, இந்த படத்துக்கு ஏன் இவ்வளோ ப்ரொமோட் பண்ணுறாங்கன்னா, இந்த படம் லிட்ரலி உயிரை கொடுத்து நடிச்சிருக்காருங்க விக்ரம். விக்ரம் மட்டும் இல்லைங்க, ஈவன் ஹீரோயின்ஸ் கூடங்க அவ்வளோ கஷ்டப்பட்டு நடிச்சிருக்காங்க. மாளவிகா மோகன்லாம் அவ்வளோ கஷ்டப்பட்டு நினச்சி பாருங்கள், அவங்க தான் வில்லி. அவ்வளோ ஸ்டண்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்லா பண்ணியிருக்காங்க. நீங்கள் படம் வந்ததுக்கப்புறம் பார்க்க போகிறீங்க. பார்வதி சொல்லவே தேவையில்ல, செம்ம ஹீரோயின். அப்படியே கிட்டத்தட்ட அப்படியே அந்த நூற்றாண்டு அந்த பழைய லேடிஸ் அந்த காலத்தில் எப்படி இருப்பாங்க, ட்ரைபல் உமன், அந்த மாதிரி வந்து அப்படியே யதார்த்தமாக நடிச்சிருக்காங்க நம்ம பார்வதி. அது மட்டும் இல்லை, இன்னும் நிறையா கேரக்டர் இருக்குது. ஏன்னா எப்பவுமே தெரியும் உங்களுக்கு, ரஞ்சித் படங்களில் வந்து நிறைய கேரக்டர் இருக்கும். சர்பேட்டா படம் பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி பல கேரக்டர், பசுபதி உட்பட்ட பல கேரக்டர் வந்து உங்கள் மனசில் நிற்கும். வெறும் மெயின் ரோல்ஸ் மட்டும் நிற்காது.
அதே மாதிரி இந்த படத்தில் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து லைவ் யூஸ் பண்ணியிருக்காங்க, லைவ் சவுண்டு. ஸோ அதுவும் பயங்கரமான ஒரு மேட்டர். ஏன்னா தெரியாதவங்க சொல்கிறேன், இப்போ லைவ் சவுண்டில் வந்து சில எமோஷன்லாம் அப்படியே டைலாக்ல கொண்டு வர முடியாது. இப்போ விக்ரம் சொல்லியிருப்பார், இப்போ சில வந்து ஃபிசிக்கலாக சில விஷயம் நடிச்சுட்டு போய் டப்பிங்கில் போயிட்டு குரலை மாற்றி மாற்றிட்டு பேசலாம். ஏன்னா லைவில் இருக்கும்போது நீங்கள் குரலை இப்போ நீங்களே பாருங்கள், ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நானே வந்து இப்போ விஜய் மாதிரி பேசுகிறேன்னு வச்சுக்கோங்களேன், என் மூஞ்சி இதெல்லாம் மாற்றி தான் நான் பேச முடியும். ஒரே மாதிரி ஸ்ட்ரைட் ஃபேஸை சிரிச்சுக்கிட்டேலாம் பண்ண முடியாது. ஸோ விக்ரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாய்ஸ் வந்து ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் வாய்ஸாக இருக்கும், நார்மல் வாய்ஸாக இருக்காது அந்த படத்தில். அதை வந்து அவர் நார்மலாக அந்த மூஞ்சியை சுழிக்காமல் அப்படியே அதே ரியாக்ஷனில் பண்ணணும். ஸோ பார்த்துக்கோங்க எவ்வளோ கஷ்டம்னு பாருங்கள். ஒரு பயங்கரமான ஒரு டஃப்பு குரலில் பேசணும். ஆனால் அதை வந்து மூஞ்சியை சுளிக்காமல், டப்பிங்னா நம்ம யாரும் மூஞ்சியை பார்க்க போகிறது இல்லை, என்னென்ன பேசிக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு செஸ் சாம்பிள் தான். அதே மாதிரி வந்து அவ்வளோ அடி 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 வாங்கியிருக்காரு. அந்த அங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு கிட்டத்தட்ட ஒரு பாலைவனம் மாதிரி இருக்கும். அப்படியே வறண்ட பூமி, ஒரு தண்ணி கிடைக்காது, அப்படியே அங்கே வந்து பாம்பு தேள் அப்படி இருக்கும். அந்த மாதிரி இந்த படம் வந்து அவ்வளோ உயிரை கொடுத்து நடிச்சிருக்காங்க. விக்ரம் போடாத கெட்டப்பா, அவர் உழைக்காத உழைப்பா, அவரே சொல்லியிருக்காரு, நான் மற்ற கெட்டப்போட எனக்கு தெரிஞ்சு இதுதான் வந்து நான் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, ஜிவி பிரகாஷ் இந்த படத்துக்காக அவ்வளோ அருமையான மியூசிக் போட்டிருப்பாரு. நீங்கள் கேட்கலன்னா போய் கேளுங்க. நாளைக்கு கூட ஒரு பாட்டு வரப்போகுது அறுவடைன்னு சொல்லிட்டு. ஸோ வந்து இந்த மாதிரி ஒரு டீமே எல்லாரும் ஒரு ஜெல்லாகிறது வந்து ரொம்ப ரேராக தான் நடக்கும். இப்போ நீங்கள் விக்ரம் படத்துலேயே பார்த்தீங்கன்னா அன்னியெல்லாம் நடந்திருக்கும். ஒரு டேரக்டரும் பெஸ்ட்டு கொடுத்து, ஒரு ஆக்டரும் பெஸ்ட்டு கொடுத்து, ஒரு மியூசிக் டேரக்டரும் பெஸ்ட்டு கொடுத்து, அந்த மாதிரிலாம் அமையிறது வந்து ரொம்ப ரேராக அமையும். ஸோ கண்டிப்பாக இந்த படம் வந்து மிகப்பெரிய ஹிட் ஆகணும். ஆனால் தான் தமிழ் சினிமாவுக்கு நல்லது. பட் மக்கள் வந்து அதை ஆல்ரெடி பூர்த்தி பண்ணிட்டாங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா ஓப்பனிங் புக்கிங்லாம் சும்மா பயங்கரமாக புக்காக இருக்குது. இந்த படத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஓப்பனிங் வந்து கிடைக்க போகுது, அதில் சந்தேகமே இல்லை. படம் சொன்ன மாதிரியே நல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கலெக்ஷன் இன்னும் கூட நிறையாவும். விக்ரமோட கெரியரில் இது வந்து ஹையஸ்ட் கலெக்ஷனாக இருக்கும்னு பேசப்பட்டுட்டு இருக்குது. ஸோ மக்களே, தயவு செஞ்சு நீங்கள் இந்த படத்தை ஓடிடியில் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க. உங்கள் ஃபேமிலியோட போய் தேட்டரில் பாருங்கள். கண்டிப்பாக இந்த படம் முடியும் போது நீங்களே ஸ்டாண்டிங் ஓவேஷன் கொடுப்பீங்க விக்ரமுக்கு. அந்தளவுக்கு பர்ஃபார்மன்ஸும் இருக்கும், படமும் இருக்கும். அதுமாதிரி வந்து ரஞ்சித்தும் வந்து இது சர்பேட்டா மாதிரி இது அடுத்த ஒரு மிகப்பெரிய வெற்றி படத்தை கொடுத்துருக்காரு. இது உண்மையிலே ஒரு பயங்கரமான ஒரு டைமண்ட் தான் சொல்லணும் தமிழ் சினிமாவுக்கு. ஸோ இதான் கைஸ். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க Thangalaan படத்தை பற்றி அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.